திமுகவை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வருதுன்னு தெரியல. நேத்து கரூருக்கு கனிம வளம் பத்தி News எடுக்கிறதுக்காக போன ரெண்டு பேரை இரும்பு ராடை வச்சு அடிச்சிருக்காங்க. இது யார் அடிச்சா, எதுக்காக நடந்துச்சு அப்படின்றத ஃபுல்லா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கரூர்ல கனிம வளம் பத்தி News போடுறதுக்காக ரெண்டு பேர் போயிருக்காங்க, கேமராமேனும் ஆங்கரும். அவங்கள இரும்பு ராட் வச்சு கொடூரமா தாக்கியிருக்காங்க. யார் இதை பண்ணான்னு பார்த்தா அந்த ஊரை சேர்ந்த எம்எல்ஏவும் அவங்க கூட்டாளியும் தான் பண்ணியிருக்காங்க. ஏன் பண்ணாங்கன்னா அந்த எம்எல்ஏவோட குவாரியா அது, அதனால மட்டும்தான் அவரை தாக்கியிருக்காங்களாம். ஒரு எம்எல்ஏ ரவுடிசம் பண்றாங்க. இன்னொரு சைடு என்னன்னா மேடை போட்டு ஒரு பொண்ணை ஏன் அசிங்கமா பேசுறாங்க, மத்த திமுகவை சார்ந்தவங்க எல்லாம் உட்காந்து சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி கொடுமை எங்கேயா நடக்குமா? நம்ம Tamilnadu ல தான் நடக்கும். இது ஒரு சைடு நடந்துட்டு இருக்க, இன்னொரு சைடு கடலூர்ல ஒரு ஃபார்மரை நடு ரோட்லயே வச்சு பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறாங்க. யார் எரிச்சா அப்படின்னு பார்த்தா மணின்னு ஒரு நபரும் அவங்க ஃப்ரெண்டும் வேன் டிரைவரும் சேர்ந்துதான் எரிக்கிறாங்க. எதுக்காக எரிச்சாங்க அப்படின்னு போலீஸ் விசாரிக்கும் போது தான் தெரியுது, மணின்ற நபருக்கும் விவசாயியோட மருமகளுக்கும் தொடர்பு இருந்ததுனால இந்த ஃபார்மர் இதுக்கு தொல்லையா இருக்காரு அப்படின்னு பெட்ரோல் ஊத்தி நடு ரோட்லயே எரிக்கிறாங்க. போலீஸ் விசாரிக்கும் போது தான் தெரியுது இதை நாலு பேர் சேர்ந்து பண்ணியிருக்காங்கன்ட்டு.
முதல் கட்ட விசாரணையில் என்ன தெரிய வருதுன்னா, காயம்பட்ட ராஜேந்திரனுக்கும் ஒரு குடும்ப பிரச்சனை, அதாவது அந்த ராஜேந்திரனுடைய குடும்பத்தில் இந்த மணிகண்டன் வந்து அந்த ராஜேந்திரனுடைய மருமகளுக்கும் இந்த மணிகண்டனுக்கும் தொடர்பு இருப்பதாக முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருது. அதன் பேரில் வந்து அந்த மணிகண்டன் வந்து தன்னுடன் ஒரு நபரை கூட்டி சென்று இந்த பெட்ரோல் வீசியதாக இப்போ முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருது. இந்த மணிகண்டனையும் கூட சென்ற நபரையும் நம்ம பிடித்தா தான் மேற்கொண்டு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா அப்படின்ட்டு தெரிய வரும்.
தொடர்ந்து நம்ம Tamilnadu ல இதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. நம்ம tvk தலைவர் திமுக எப்படி பண்றாங்க, திமுக எப்படி பண்றாங்கன்னு எல்லா மேடையிலயும் பேசுறவரு நம்ம தமிழகத்துல இந்த மாதிரிலாம் பிரச்சனை எல்லாம் நடக்குது அப்படின்ற போது ஏன் குரல் கொடுக்க மாட்டாரு? அவரு நேத்து நேஷனல் சேனல்ல ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூ சேர்ந்த ஒரு ஆங்கர் இவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, நீங்க கிங் ஆகிறதுக்கு தானே இதுக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் கிங் ஆகிறதுக்காக இதுக்குள்ள வரல, நான் முப்பத்தி மூணு வருஷமா ஸ்டாரா இருந்திருக்கேன், சோ கிங் ஆகிறதுக்காக இதுக்குள்ள வரல, எனக்காக நிறைய மக்கள் பண்ணியிருக்காங்க, நான் மக்களுக்காக நிறைய இறங்கி பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனாலதான் நான் இதுக்குள்ள வரேன் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு பேசின அவரு நம்மளுக்காக எங்கேயாவது குரல் கொடுத்திருக்காரானா இல்ல. Tamilnadu ல தான் இப்படி நடந்துட்டு இருக்குதுன்னா நார்த் இந்தியன் சைடும் இதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. கொலை, தற்கொலை, பாலியல் வன்கொடுமை இது மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறதுனால யுஜிசி அமைப்பு என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆக்டை கொண்டு வராங்க. அந்த ஆக்ட் படி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்கெல்லாம் அவங்களுக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அதை வச்சு அவங்க ஆக்ஷனும் எடுப்பாங்க. இதனால ஜென்ரலை சேர்ந்தவங்க போராடுறாங்க. எதுக்காக போராடுறாங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்களுக்கு மட்டும்தானா, ஜென்ரலுக்கு எதுவுமே கிடையாதா? எங்க மேல அவங்க தப்பா புகார் கொடுத்தா நாங்க என்ன பண்றது, எங்களுக்கும் இதை கொண்டு வரணும்ல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு போராட்டத்தையும் நடத்துறாங்க. இதனால அந்த ஆக்டே ஒத்தி வச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எதெல்லாம் கொண்டு வந்தா நம்ம தமிழகம் முன்னேறும், நம்ம நாடு முன்னேறும் அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.